ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோஸ் இன்றைக்கி பார்த்தீங்களா? ஐ மீன் 1 hour episode பார்த்தீங்களா? லைவில் இப்போ போயிட்டுருக்கு. கனியா ஆடின ஒரு கேம் வந்து கேவலமாக இருந்தது. ஆல்ரெடி உப்பு போட்டது அவங்க ஸ்ட்ராட்டஜி. ஒரு வாட்டி போட்டது ஸ்ட்ராட்டஜியோ இல்லை சுவாரஸ்யமோ, அதுக்கே விஜய் நந்தினி கோவம் வந்துச்சு. அவங்க எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போனாங்க. சாப்பாடு அவ்வளோ முக்கியம் அவ்வளோ முக்கியம்னு சொல்கிற நீங்கள் எப்படி சாப்பாடில் உப்பு போடுவீங்க? சரி, ஒரு வாட்டி பண்ணீங்க, அது ஃபன்னு. அப்போ இன்னைக்கு எல்லார் சாப்பாடுலையுமே அந்த கஞ்சியில் உப்பு போட்டு யாரையுமே சாப்பிட விடாம, அதனால ரம்யா ஜோ மயக்கம் போட்டு விழுந்து, அது அதே இடத்துல தானே வந்துட்டு விஜய் பாரு இருந்தாங்க. கேள்வி கேட்கலான்னா ரம்யாவும் அந்த இடத்துல தான் இருந்தாங்க. விஜய் பாரு அது அந்த வீட்டில் வந்து எல்லாராலையும் இக்னோர் பண்ணப்பட்டு கார்னர் செய்யப்பட்டு இருக்காங்க. அவங்க அப்படியே கேட்டாங்க கனியாக்கா கிட்ட, இப்படி பண்றீங்களே அப்படின்னு. ஆனால் அவங்க அதை சட்டை பண்ணலை, அவங்க செய்யறத செஞ்சாங்க. அப்போ அங்கே அதை தெரிஞ்சுக்கிட்டு போன ரம்யா ஜோ இங்கே பேசாமல் கனியாக்கா கிட்டேயும் அந்த குரூப் கிட்டேயும் நல்ல பேர் வாங்கிட்டு, எஃப்ஜே கிட்டலாம் நல்ல பேர் வாங்கிட்டு அங்கே போய் அதை சொன்னாங்க. அப்படின்னும் போது இப்போ இந்த சைடில் உட்காந்துருக்காங்க. அப்போது இப்போ வந்து ஒரு பஞ்சாயத்து லைவ்ல போயிட்டு இருக்கு. இப்போ வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் பாரு இருக்காங்க. பாரு செஞ்சதெல்லாம் தப்பு, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறதுனால அவங்க இப்படி செய்கிறாங்க, பவரை காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க பவரை காட்டணும்னு நினச்சிருந்தா அப்போ வந்து போன வாரம் அவங்க பவர்லேயே இல்லை. அப்பயுமே சுபிக்ஷாவும் அவங்களும் வந்து ரம்யா ஜோவும் கார்னர் பண்ணும்போது நான் செய்ய மாட்டேன் வேலைன்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கான நியாயத்துக்கு யாராவது வந்து நின்னீங்களா? கெமி ஆடின கேம்க்கு யாராவது வந்து நின்னீங்களா? கனியக்கா செஞ்சது ஸ்ட்ராட்டஜியாகவே இருந்தாலும் அது ரூல்ஸ் மீறல்னு போது யாராவது வந்து கேட்டிங்களா? அப்போ எல்லாருமே அவங்கவுங்க கேம் ஆடுறாங்க, ஸ்ட்ராட்டஜி ஆடுறாங்க, தப்பு பண்ணுறாங்க, சாரி கேட்க மாட்டாங்கன்னா கனி இவங்க செஞ்சால் மட்டும், பாரு செஞ்சால் மட்டும் ஏன் தப்பு? பாரு செஞ்சால் மட்டும் ஏன் வந்துட்டு குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க? பாருவை மட்டும் சாரி கேட்க வைக்கிறீங்க? இன்னைக்கு ஹோல் ஹவுஸ்மேட்ஸும் வந்து பாரு சாரி கேட்டாதான், ஏன்னா சூப்பர் டிலக்ஸ் வீட்டில் இருக்க பாரு வெளில வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. சாரி கேட்டால் தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வெளில வந்தால் இவங்க சாப்பிட முடியும். ஸோ இவங்களுக்கு சாப்பாடு பிரச்சனையா, பாருவை சாரி கேட்க வைக்கிறது பிரச்சனையா? பாருவை சாரி கேட்க வைக்கிறதா பிரச்சனைனா இவங்க சாப்பாடுன்னு சொல்கிறது முக்கியம் இல்லை. அங்கே விக்கல் விக்ரம்லாம் சொல்கிறாரு எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அப்போ வந்து பாரு வெளில வரலன்னா நான் சாப்பிடாம இருந்தேன்னா அது வந்து அந்த பாவம் அவங்களுக்கு தான் அப்படின்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணுறது ஒரு எமோஷனல் கேமாக உங்களுக்கு தெரியலையா? சாரி கேமாக உங்களுக்கு தெரியலையா? அப்போ அந்த சாரி கேம் நான் ப்ளே பண்ண மாட்டேன் அப்படின்னு பாரு ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து இப்போ உன்னால் இத்தனை பேர் சாப்பிடல அப்படின்னும் போது வெளில நீ தப்பாக ப்ரொஜெக்ட் ஆவ அப்படின்னு பிரவீன் சொல்கிறாரு, கமருதீன் சொல்கிறார். அதை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. பிரவீன் காந்தி எப்படி மாயான் ரிஜிஸ்டர் பண்ணாரோ அந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களாமா. அப்போ வந்து அந்த இடத்துல அப்புறம் ரம்யா ஜோ வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க. விக்கல் சீக்கிரம் இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அப்போ வந்து சாப்பிடலன்னா அந்த பாவம் பாருக்கு தான் சேரும்னா காலைல ரம்யா ஜோ மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அந்த பாவம் அப்போ யாருக்கு சேரும்? அப்போ வந்து அப்போ அதில் அந்த ரம்யா ஜோவை இந்த பக்கம் ஜாலரா அடிக்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. இந்த பக்கம் வந்து உட்காந்து அரோராவையும் மற்றவங்களையும் அவங்க வந்து குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க லைவ்ல. அவங்க ஒரு ஒரு கேம் ஒன்று ஒன்று ஆடுறாங்க ரம்யா ஜோ. அப்போ கன்னிங்க ஆடுறவங்க மட்டும்தான் அந்த வீட்டில் நியாயம் அப்படின்னா சொசைட்டிலையும் அதுதான் நியாயம். நீங்கள் சோஷியல் மெசேஜ் சொல்ல வரீங்களான்னு விஜய் டிவியை கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ லைவ்ல எல்லாருமா சேர்ந்து இப்போ வந்து பாரு வெளில வராதனால அத்தனை பேர் பிக் பாஸ் வீட்டில் சாப்பிடலன்னு சொல்லும் போது அப்போ வந்து சுபிக்ஷாவும் வியானாலாம் கொஞ்சம் நியாயம் பேசுகிறாங்க. அவங்க பவருக்காக ஆடுறாங்களோ ஸ்ட்ராட்டஜிக்காக ஆடுறாங்க, நியாயம் பேசுகிறாங்க. பாதிரியெல்லாம் வந்து உள்ளே சொல்கிறாங்க, நீ சாரி கேட்க வேணாம், ஆனால் நீ வெளில வந்துரு, இவள் வெளில வந்தால் தான் சாப்பிட முடியும்னா அதுக்காக வாச்சு வெளில வந்துடுனா சாரி கேட்க மாட்டேன், ஆனால் வெளில வந்துடுறேன்னு சொல்லி வராங்க. ஆனால் அவங்க வரும்போதே சாரி வந்து கேட்டால் தான் ஒத்துக்கணும், அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு வந்தால் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு எஃப்ஜேலேருந்து மற்றவங்க எல்லாம் பேசும்போது, இதில் எஃப்ஜே இன்னொன்று என்ன சொல்கிறான்னா, சரியான ரவுடி, அவனை அப்போவே வெட்டிடுவேன்னு அவன் சொல்லும் போதே அதுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். சொல்லாதனால இவ்வளோ பண்ணுறாங்க. கனியாக்காக்கெல்லாம் சால்ட் போட்டப்பவே இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஓகே, ஃபன்னுக்காக பண்ணீங்க, திருப்பி திருப்பி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை வந்து திருப்பி திருப்பி பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எது பண்ணாலும் சரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ வந்துட்டு வெளில வர பாரு வெளில வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எஃப்ஜே என்ன பண்ணுறான்னா, அந்த கார்டன் ஏரியாவில் எல்லாரும் பிக் பாஸ் வீட்டு ஆளுங்க உட்காந்து யாரும் வந்துட்டு நிற்கக்கூடாது, எல்லாரும் உட்காரணும். பாரு தான் நின்று பேசணும்னா என்ன பாரு குற்றவாளியா, நீங்களாம் ரொம்ப நல்லவங்களா? அப்போ பாரு வந்தோடனே ஒன்று, ஆனால் பாருக்கு ஒன்று ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். அவங்க எந்த விதமான வார்த்தைங்களையும் தப்பாக விடுறதில்லை, கோவத்துலையுமே இவனுங்க மாதிரி எகுறதில்லை, தப்பாக வார்த்தைங்களை விடுறதில்லை. அவங்களோட பிஹேவியர்லேயே எல்லாத்தையும் காட்டுறாங்க. அந்த கிச்சனில் உட்காந்தது, அந்த மேடம் மேலே உட்காந்ததெல்லாம் வரல, எபிசோட்ல வரல, அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கெல்லாம் பின்னாடியும் எஃப்ஜே தான் இருக்கான், கனியக்கா கன்னிங் தான் இருக்குது, எல்லாரும் சில்லாவளி பண்ணுறவங்களாம் சைலண்டாக பண்ணுறாங்க. நான் தான் சொல்றேன், இந்த கேமை பொறுத்த வரைக்கும் சில்லாவளி பண்ணுறவங்களாம் சைலண்டாக பண்ணுவாங்க. வெளில தப்பாக தெரிகிறவங்க தப்பாக மட்டும் தான் தெரிவாங்கன்னா அதுக்குள்ளே இருக்க இன்டென்ஷனை தான் பார்க்கணுமே தவிர வெறும் பிஹேவியரும் இருக்கிற விஷயங்களும் வச்சு பேச முடியாதுன்னா அப்சர்வேஷன் is the key அப்படிங்கிறது தான் இந்த சீசனோட விஷயங்கள். அப்போ வந்து விஜய் டிவி இப்போது ஒரு வீடு ஃபுல்லாக சேர்ந்து ஒரு பொண்ணுக்கு எதிராக இருக்குன்னா, சூப்பர் டீலக்ஸ் வீடோ பிக் பாஸ் வீடோ இருக்குன்னா, அப்போ அந்த பொண்ணுக்கான நியாயம் அங்கே எடுபடாதா? சுற்றி இருக்கவங்க ஜால்ரா கூட்டம் தான் எடுபடுமா? ஆட்டு மந்தைங்களா இருக்கிறவங்களோட கூட்டம் தான் எடுபடுமா? ஏன் வீக்கெண்ட் எபிசோடில் அதைத்தானே பண்ணாங்க? ஆட்டு மந்தைங்களும் கனியாக்க ஆரம்பித்தோடனே பின்னாடியே போய் ஆட்டு மந்த மாதிரி எல்லாரும் பண்ணாங்களே. அப்போ அவங்களுக்கு சுய புத்தி இல்லை, மூளை இல்லை, முட்டாளா நீங்களா? உங்களுக்குன்னு ஏன் அந்த துஷார் கூட தான் வெறும் கேப்டன்சி ஒன்று கையில் வந்துட்டு அவருக்கு பவர் இருக்குன்னா அப்போ சால்ட் போடும்போது இது ரூல்ஸ் மீறின விஷயம். முதல்ல நம்ம உங்களுக்கு பசினா நீங்கள் வரைக்கும் சாப்பிட்டுக்கோங்க, நல்ல கஞ்சி வச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் எப்படி நீங்கள் உப்பு போடுவீங்க? இதை கோவத்தில் கூட ஜனங்க சொல்லுவாங்க, மற்றவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு போடுறது என்ன நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணுமா நீங்கள் சாப்பிட்ற வரைக்கும் அது மனிதாபிமானம், ஓகேவா? அது ரூல்ஸ் மீறினா கூட பரவாயில்ல, உங்களுக்கு பசிக்குது. ஆனால் அவங்க சாப்பிடவே கூடாது, நீங்கள் உப்பு போடுறது எந்த விதத்தில் நியாயம்? அது அப்படியே வச்சிருக்காங்கம்மா அந்த சாப்பாடு. இன்னும் வத்தல் போடுவாங்கம்மா, வடகம் போடுவாங்கம்மா. இவங்களுக்கு பிக் பாஸ் வீட்டில் அதை விட்டால் வேறு வேலையே இல்லை பாருங்க. வத்தல் போடுறதோ வடகம் போடுறதோ காக்கா வராமல் வந்துட்டு பார்த்துட்டு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறது வந்து தான் பிக் பாஸ் அமிச்சாங்களா? அந்த தண்ணியை வேற குடிப்பாங்களாமா. இவங்க குடிக்கிற தண்ணி குடிக்கிறாங்களோ ஜிங்க்ல ஊற்றுறாங்களோ யாருக்கு தெரியும்? ஆமத்த செஞ்சீங்களா ஸ்ட்ராட்டஜிக்காக? அது சரினா அப்போ பவரை காட்டலான்னு சொன்னதே பிக் பாஸ் தான். இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்கள பவரை காட்டலாம் அப்படின்னு அந்த பவரை கெத்தா பாரு காட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பவர் இல்லாதப்பவுமே அவங்க அப்படி தானே இருந்தாங்க. இருந்தப்போ அவங்க காட்டுறது தப்புன்னா, இல்லாதப்பவுமே அவங்க அப்படி தானே இருந்தாங்க. அவங்க அவங்களா இருக்கிறது தப்புன்னா கேவலமாக பிக் பாஸ் வீடு ஃபுல்லாக அந்த கனி கேவலமான ஒரு கேம் ஆடி அவங்கள எமோஷ்னல் கேம்குள்ளேயும் ஒரு சாரி கேம்குள்ளேயும் தள்ளி எல்லாரும் சுற்றி நின்று உட்காந்து அவங்கள வந்து நிற்க வச்சு சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பிளான் பண்ணும். சூப்பராக பாரு அந்த இடத்துல வந்து உட்காந்து அவங்களுக்கான தெளிவான விளக்கத்தை சாரி கேட்கணும்னா இந்த வீட்டில் எல்லாருமே தான் கேட்கணும். அப்போ யார் யார் கேட்கணும் சொல்லு, இல்லை என்னென்ன பண்ணாங்க சொல்லுன்னு கனி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்தா முதல்ல கெமி அதில் கேட்கணும். சால்ட்டு போட்டதுக்கு வந்து கனி கேட்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரையும் தப்பு தப்பாக பேசுறதுக்கு கமருதீன் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு எபிசோட்லையும் 10 சாரி கேட்கணும். எஃப்ஜே சைலண்ட்டாக சில்லாவளி பண்ணிட்டு ஆதிரை கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அவர் கேம் ஆட வந்தாரா மற்ற என்ன பண்ண வந்தாருன்னு எனக்கு தெரியாது. ஓகே, அவங்களுக்கான ரொமான்ஸ் கேம் உள்ளே போகுது, அதுக்காக விஜய் டிவி உள்ளே வச்சிருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு அவர் யாருமே பாடி ஷேம் பண்ணுறது இல்லையா அப்படின்னும் போது அவர் எத்தனை சாரி கேட்கணும்? எத்தனை பேர் எத்தனை சாரி அந்த வீட்டில் கேட்கணும்? அந்த என்னது வாயை திறந்து நாக்க திருப்பி போட்டு 1000 சாரி கேட்கலான்வாங்க. அதை கூட இவங்க கேட்குறாங்களா என்ன? ஆனால் பார்வை மட்டும் கேட்க வைக்கிறது என்ன ஒரு கேவலமான கேம். இதுதான் லைவ்ல போயிட்டுருக்கு கைஸ். Thank you.